சரியாக ஒரு 5 மணி ஆகுது. கிடா வெட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து சாமியாடி பெட்டி தூக்கிட்டு போவாங்க. ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் இங்கே நடக்கும். சம்பத்கான் தயாரா? சம்பத்கான் பின்னாடி பாருங்க, கெடா வெட்டுக்கு லைட் எப்படி போட்டிருக்காங்கன்னு. அவர் தான் கருப்பு சாமி.
கருப்புசாமியா அருவாளை தூக்கி பிடிச்சிருக்காரு.
ஆமாம், கீழே இருக்கிறது ஆடு போட்டார்.
ஆடு அட்டேங்க போட்டுன்னு வச்சு அதாடா லைட்லேயே கிடா விட்டு தத்ரூபமாக காட்டியிருக்காரு. பா பா பா.
இந்த 2 ஆடு தான் நம்ம வெட்டக்கூடிய ஆடு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 5 மணி ஆகுது. கெடா வெட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆட்டு மேலே தண்ணி ஊற்றுறாங்க இல்லையா, அந்த தண்ணி ஊற்றோன்னே ஆடு வந்து துளுக்கணும். ஆடு வந்து துளுக்கலை அப்படின்னா அந்த கிடாய் வெட்ட மாட்டாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆனாலும் சரி, 1 மணி நேரம் ஆனாலும் சரி, இங்கேயே வெயிட் பண்ணுவாங்க. அந்த ஆடு எப்போ துளுக்குதோ அதுக்கப்புறம் தான் வெட்ட ஆரம்பிப்பாங்க.
எனக்கு பின்னாடி நிற்கிற அந்த செம்மறியாடை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் துளுக்காமல் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப நேரம் நின்று இருந்தது. நாங்கள் வந்தும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் துளுக்காமல் இருக்குது. மறுபடியும் தண்ணி ஊற்றிருக்காங்க. அந்த மாதிரி துளுக்காமல் இருக்கிற ஆடு எவ்வளோ நேரம் ஆனாலும் துளுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. துளுக்குனா மட்டும்தான் இங்கே வெட்டு கொடுப்பாங்க, அது வரைக்கும் வெட்ட மாட்டாங்க.
கிட்டத்தட்ட இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே வெயிட்டிங்லேயே இருந்திருக்கு. ஆனால் பரவாயில்ல.
ஆனால் துளுக்கிருச்சு, நல்லபடியாக துளுக்கிருச்சு.
ஆமாம், இந்த கோயிலோட ஐதீகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனை ஓலையில் ஒரு குடிசை மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த குடிசை வந்து டெம்பரவரியான குடிசை தான். இந்த இடத்துல தான் வந்து சாமியாடி எல்லாரும் வருவாங்க. அதாவது இதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, வீட்டாத்தான்னு சொல்லுவாங்க சம்பத்கான்.
ஓ, அந்த வீட்டாத்தா கோயில் ஒரு டைம் போயிருக்கிறேன்.
ஆமாம், நம்ம போயிருக்கோம்ல.
ஆமாம் ஆமாம்.
அங்கே போயிட்டு இங்கேருந்து சாமியாடி பெட்டி தூக்கிட்டு போவாங்க. பெட்டி தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் எல்லாம் அப்படியே ரிட்டர்ன் வருவாங்க. ரொம்ப இன்னொரு குறிப்பான விஷயம் சம்பத்கான், இந்த பந்தல் இருக்கு இல்லையா, இந்த பந்தலில் வந்து ஒரு புள்ளத்தாச்சி ஆடு இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம். ம்,
அந்த புள்ளத்தாச்சி ஆட்டுக்குள்ள வயிற்றுக்குள்ள ஆணாடு இருக்கா பெண்ணாடு இருக்கா அப்படின்ட்டு சாமியாடி சொல்லுவாங்க வெட்டுறதுக்கு முன்னாடி.
வெட்டுறதுக்கு முன்னாடியே. ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆட்டை வெளில எடுப்பாங்க.
ம்.
அது ஆணாடுனா ஆணாடாக இருக்கணும், பெண்ணாடுனா பெண்ணாடாக இருக்கணும்.
ஆ
அந்த மாதிரி ஒரு ஐதீகம் பண்ணுறதுக்காக தான் இந்த குடிசெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வீட்டாத்தா கோயில்னு சொல்கிறாங்களா சம்பத்கான், இங்கேருந்து எல்லாருமே போவாங்க.
ஆமாம். ஆ
அப்போ போகும்போது பட்டாசுலாம் வெடித்து முன்னாடி தீப்பந்தெல்லாம் பிடிச்சி ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் இங்கே நடக்கும்.
ஆ ஆ.
தீப்பந்தம் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்டால், அந்த காலத்துலலாம் வந்து கரண்ட்டு கிடையாது.
ஓ,
அப்போ அந்த தீப்பந்தம் வெளிச்சத்தோடு அவங்க போயிருக்காங்க. அது இன்றைக்கும் வந்து காலங்காலமாக வந்து அது நடைமுறையில் இருக்குது.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஆடுக்கு மேலே வெட்டிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கரா இருக்கும் போல. அதாவது எல்லாரும் கோயில் முன்னாடி வெட்டுவாங்க. கூட்டம் அந்தளவுக்கு க்ரௌடுங்கிறதுனால இந்த கோயில் நடப்பாதையிலே வெட்டிடுறாங்க. ஒருத்தர்கிட்ட ஏன் நடப்பாதையிலே வெட்டுறேன்னு காரணம் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, அந்த கோயிலோட எல்லைக்குள்ளே வெட்டினாவே அதுக்கு சாமிக்கு படைச்ச மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. இந்த நெஞ்செலும்பை மட்டும் வெட்டி சமைச்சா நல்லா இருக்கும்ல. அப்போ நெஞ்செலும்பை மட்டும் எனக்கு வெட்டி அப்படியே கொடுத்துருங்க, முழுசா மெத்த பீஸா வேணும். ஓகேண்ணா.
சம்பத்கான் தயாரா?
தயார் தயார் போடுங்க. எல்லாம் எலாடா இருக்குது, ஒரு கொதியில அப்படியே வந்துடும்.
ஆமாம்
போடுங்க.
சம்பத்கான், மசாலா போட்டுடலாமா? ரெடி ரெடி, மசாலா எடுங்க.
என்ன மசாலா வேணும் சொல்லுங்க.
நம்ம மதுரை கறி குழம்பு இருக்குல்ல, அதையும் மட்டன் மசாலா விடுங்க. பார்த்தீங்கன்னா மதுரை கறி குழம்பு முழுக்க முழுக்க அந்த கெடா வெட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்காகவே இது வந்தது. இது ஒரு 1 கிலோ நீங்கள் சமைச்சாலும் 10 கிலோ நம்ம சமைச்சோம்னா என்ன ஒரு டேஸ்ட் கிடைக்குமோ அது இந்த மசாலாவில் இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் தந்துடுறேன். 1 கிலோ மட்டனுக்கு ஒரு பாக்கெட் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு சாடு வந்து ஒரு 12 கிலோ பக்கம் வரும்.
மதுரை கறி குழம்பு பார்த்தீங்கன்னா இங்கே வெந்துட்டு இருக்குது. அதே மாதிரி
செட்டிநாடு பெப்பர் மட்டன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மசாலா வச்சு நீங்கள் செட்டிநாடு பெப்பர் பண்ணலாம், செட்டிநாடு சிக்கன் பண்ணலாம், ரெண்டுமே நீங்கள் பண்ணலாம். அப்படியே கல்லுப்பு கிண்டுங்க சம்பத் கான்.
இதோ
சூப்பரா வச்சிருக்காப்ல. அருமையா சாப்பாடு ரொம்ப சூப்பர்.
கோயில் கொடைக்கு போனோம்னா இதான் முரட்டு சாப்பாடு.
சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கு?
அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்கு.
வில்லேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெடா வெட்டுங்கிறது காமனாக நடக்கும். ஆனால் அந்த வில்லேஜுக்குள்ளே போய் அந்த கெடா வெட்டில் நீங்கள் கலந்துக்கிட்டா தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு அழகான விஷயம்னு. ஏன்னா அங்கே வந்து கெடா பிடிச்சி வெட்டி நம்ம சொந்த பந்தத்தோட ஆனந்தமாக உட்காந்து சாப்பிட்றதே வேறு லெவல் தாங்க.
சொந்த பந்தம் மட்டும் கிடையாதுங்க, நண்பர்கள் அவங்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வர இருக்காங்க. ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க, கருவாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, பற்ற கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவரோட ஷோரூமுக்கு ஓப்பனிங் கூட போயிருந்தோம். என்னன்னா பழைய ஷோரூம், பழைய ஷோரூம் பட்டறை கருவாடும் ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்காங்க.
பட்டறை கருவாடு.
சாப்பாடு எப்படின்னா இருக்கு?
சாப்பாடு சூப்பர்ண்ணே. அது என்னென்ன கடாவெட்டு சாப்பாடுனா எப்படி இருக்கு? மிரட்டு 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 மிரட்டு. அதுவும் நன்றி மசாலா.
அப்படியா? சரிண்ணா சரிண்ணா.
ஏன்னா அடிக்கிற வெயில் ஜாஸ்தியாக இருக்குது.
அடிக்கிற வெயில் ஒரு 3 நாள்ல கலர் மாறிட்டாப்ல, தெரியுதுங்களா?
சரி, ஏன் ஏற்கனவே ஷாருக் கான் மாதிரி இருந்தாங்களா?
ஆமா.
ஷாருக் கான் சல்மான் கான்லாம் பக்கத்தில் நிற்க முடியாத கண்டிஷனில் இருந்தேன். இப்போ பாருங்க, நீ போய் இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகுது.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கெடா வெட்டு ரெண்டாவது நாள் நல்லபடியாக முடிஞ்சு.
இது ஒரு வித்தியாசமான அனுபவம் இந்த கெடா வெட்டு. உண்மையில இந்த மாதிரி கெடா வெட்டுகளை நீங்களும் ஒரு நேரம் கலந்துக்கிறீங்க. நான் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் அண்ணன் கூப்பிட்றாங்களே, கெடா வெட்டுக்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட்.
கெடா வெட்டில் கலந்துக்கிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோ. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பாய்.
பாய்.